அரசாங்கத்துக்கு அவருக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியலையே. நாற்பத்தோரு குடும்பத்தை பார்க்க போறாரு அந்த ஊருக்குன்னா ஒருத்தர் வீட்டுக்கா போக முடியுமா? ஒவ்வொரு தெருவா இருக்கும், சந்தை முத்து முழுக்க சந்தா இருக்கும். திருப்பி ஒரு கூட்டத்தை கூட்டுவாங்க. இப்ப இருக்கிற அரசாங்கம் விஜய்க்கு பாதுகாப்பு கொடுக்கறது இல்ல, காசை பத்தி எல்லாம் கவலைப்படல, மக்களுடைய சேஃப்டி தான் கவலைப்படுறாரு. இதை மிச்சவங்க எல்லாம் நக்கல் பண்றாங்க. அது நக்கல் நையாண்டி பண்றதுக்கு வேலையே இல்லை. இது வந்து குடும்ப கட்சி இல்ல, குடும்பத்தோட இருக்கிற கட்சி. தமிழக அரசாங்கம் செய்ய செய்யட்டுமே, செஞ்சுதா? செய்யலையே. வேற எந்த சினிமா நடிகரும் செய்யலையே. அவர் வந்து எப்படி கேரவன் தனியா ஸ்பெஷலா ரெண்டு வருஷம் ரெடி பண்ணி அந்த கேரவன் பண்ணாரோ அதே மாதிரி ஒரு ஹெலிகாப்டர் ஒண்ணு ரெடி பண்ணிட்டு இருக்காரு. மக்களை பார்க்க போறாரு, புதுசா வராரு. இப்ப இருக்கிற அரசாங்கம் அதுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும், கொடுக்கலன்னா பாதுகாப்பு முடியலன்னு சொல்லிட்டு போ.
அந்த நாற்பத்தோரு பேரையும் மகாபலிபுரத்துக்கு கூட்டு வராங்கல்ல, அது ஓகேயா?
மகாபலி மகாபலிபுரம் வர சொல்லி இருக்கான்னு கேள்விப்பட்டேன்.
இல்ல அவர் போய் பார்த்துருக்கணுமா இல்ல வர வைக்கிறது கரெக்டா?
இல்ல இல்ல அதாவது இந்த அரசாங்கத்துக்கு அவருக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியலையே. அப்போ அந்த அன்னைக்கு நடந்த நிகழ்ச்சிக்கே பாதுகாப்பு சரியில்லை. சப்போஸ் இவர் நாற்பத்தோரு குடும்பத்தை பார்க்க போறாரு அந்த ஊருக்குன்னா ஒருத்தர் வீட்டுக்கா போக முடியுமா? ஒவ்வொரு தெருவா இருக்கும், சந்தை முத்து முழுக்க சந்தா இருக்கும். திருப்பி ஒரு கூட்டத்தை கூட்டுவாங்க, திருப்பி சம்பவம் நடந்துருப்பாங்க. ஏதாவது ஒரு ஒரு குட்டி கலாட்டா பண்ணணும்ல, அது வேண்டாமே. திருப்பி அவங்க ஊர்லயே ஒரு மண்டபம் பார்த்து வச்சா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கு பாதுகாப்பு கொடுக்குற மாதிரி இருக்கும். இப்ப இருக்கிற அரசாங்கம் விஜய்க்கு பாதுகாப்பு கொடுக்கறது இல்ல. போலீஸ் சேஃப்டி ஃபுல்லும் தனக்கு மாத்திரம்தான், எதிரி கட்சிக்கு கிடையாது, எதிர எதிர் கட்சிக்கு கிடையாது, புதுசா வரக்கூடிய அணிக்கு இது கிடையாது. இப்ப பார்த்தாரு, நீ இப்ப அந்த நாற்பத்தோரு பேரையும் இப்ப இவர் பார்க்க போனோம்னா செலவு கம்மி. இப்ப இந்த நாற்பத்தோரு பேரையும் இங்க கூட்டிட்டு வரணும், காசை பத்தி எல்லாம் கவலைப்படல, மக்களுடைய சேஃப்டி தான் கவலைப்படுறாரு. இப்ப நாற்பத்தோரு குடும்பத்தையும் அழைத்து விசாரிக்க போறாரு. இதை மிச்சவங்க எல்லாம் நக்கல் பண்றாங்க. அது நக்கல் நையாண்டி பண்றதுக்கு வேலையே இல்லை. ஏன்னா இது வந்து எங்க அண்ணா, எங்க தம்பி, எங்க பாட்டி, என்னுடைய தங்கை, என்னுடைய தாய் மாமா, என்னுடைய சித்தப்பா, என்னுடைய பெரியப்பான்னு ஒரே ஒரு தான் கட்சி வச்சிருக்கோம். இது வந்து குடும்ப கட்சி இல்ல, குடும்பத்தோட இருக்கிற கட்சி. அதனால எல்லாரையும் வர சொல்லி பாக்குறாரு. இது வரைக்கும் எந்த தலைவர் இது மாதிரி செஞ்சிருக்காங்க? காசும் கொடுத்து இப்போ அவங்களுக்கு வந்து அந்த நாற்பத்தோரு குடும்பத்தையும் தத்து எடுத்திருக்காரு. எத்தனை சும்மா ஒண்ணும் இல்ல. அந்த அந்த வீடு அந்த குடும்பத்துக்கு உள்ள படிப்பு செலவு, அடுத்தால மருத்துவ காப்பீட்டு எல்லாருக்குமே போட்டு கொடுக்குறாரு. அவங்க வீட்டுல ஏதாவது ஒரு துர்மரணம் துர் இது நடந்துருச்சுன்னா கூட அந்த செலவை இவர் ஏத்துக்கிறாரு. அந்த குடும்பத்துக்கு ஒரு பாதுகாப்பா நம்ம குடும்பம் இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு எப்படி இருப்போம், அதனால அந்த குடும்பத்துக்கு உண்டான எல்லா செலவையும் அவர் ஏத்துக்கிறேங்கிறாரு. அந்த குழந்தைகள் வந்து காலேஜ் போய் வேலைக்கு போறதுனையும் அந்த செலவை அவர் ஏத்துக்கிறாருன்னா நாற்பத்தொரு குடும்பத்துக்கு எவ்வளவு செலவு, எத்தனை கோடி செலவாகும்? தமிழக அரசு அதை செய்ய செய்யட்டுமே, செஞ்சுதா? செய்யலையே. வேற எந்த சினிமா நடிகரும் செய்யலையே. இவர் ஒருத்தர் தான் நீங்க நடிகை கூத்தாடி கூத்தாடி நீங்க மொத்தமா கூத்தாடிட்டான். அதனால இவர் வந்து செஞ்சது கரெக்டான இது. திருப்பி அங்க இவர் போகும்போது இவர் பார்க்க கூட்ட நெரிசல் வரதான் செய்யும். ஒருத்தர் வீடு வந்து ஒரே மாதிரி இருக்காது. ரெண்டாவது அந்த ஏரியால போய் ஃபங்க்ஷன் பண்ணணும் அப்படின்னா இன்னும் ஜனம் இவரை பார்க்கறதுக்கு தான் வருவாங்க. அப்ப நம்ம கட்சி தொண்டர்கள் வந்து தொண்டர் படையில இப்போ ஆரம்பிக்கணும்னு ஒண்ணு தலைவர் முடிவு பண்ணியிருக்காரு. ரெண்டாவது இந்த வாகனத்துல போறதுனால நிறைய டைம் வேஸ்ட் ஆகுது, நமக்கு வந்து பாதுகாப்பு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அதனால இவர் என்ன பண்ண போறாரு, இப்போ நான் ஏற்கனவே சொன்னேன் கேரவன் வந்து ரெடி பண்ணினார் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே பேட்டியில கொடுத்திருந்தேன். இப்போ நான் நம்ம ரசிகர்களுக்கு சொல்றேன், இந்த மாதிரி இனிமே நடக்காம இருக்கிறதுக்கு அவர் வந்து எப்படி கேரவன் தனியா ஸ்பெஷலா ரெண்டு வருஷம் ரெடி பண்ணி அந்த கேரவன் பண்ணாரோ அதே மாதிரி ஒரு ஹெலிகாப்டர் ஒண்ணு ரெடி பண்ணிட்டு இருக்காரு. மிச்ச ஹெலிகாப்டரோட இந்த ஹெலிகாப்டர் கொஞ்சம் டிஃபரெண்டா இருக்கும், ஒரு நல்ல பாதுகாப்போட இருக்கும். இனிமே அவர் ஒவ்வொரு இடம் போகும்போதும் ஹெலிகாப்டர்லயே போயிட்டு ஹெலிகாப்டர்லயே வந்தா வரலாம் அப்படின்னு ஒரு ஐடியா பண்ணி ரெடி பண்ணிட்டு இருக்காரு. விரைவில் அது நடக்கும்.
ஓகே, இப்போ இது வந்து டிஎம்கே கட்சிக்காரங்களாம் நெகட்டிவா பேசுறாங்களா இந்த விஷயத்த?
ஆ
அவர் எங்க, அவர் என்ன விஐபியா, அவரை பார்க்க அவங்க எல்லாம் இல்ல இங்க வரணுமான்னு சொல்லி பேசுறாங்கல்ல, ஏன் அது எல்லாத்தையுமே ஒரு நெகட்டிவ் நோட்டாவே பாக்குறாங்க டிஎம்கே?
ஆ அதாவது நல்லா புரிஞ்சுங்க, இவங்க இது இந்த மாதிரி நடந்தது இல்லையா, சம்பவம் நடந்தது இல்லையா, நாற்பத்தோரு சம்பவம் நடந்தது இல்லையா, அது நடக்காம இருந்து இருக்கிறதுக்கு பாதுகாப்பு கொடுத்ததுமா இல்லையா? அந்த அந்த கூட்டத்துக்கே பாதுகாப்பு கொடுக்க முடியலன்னா இப்ப இருக்கிற ஆட்சியில் உள்ள கூட்டத்தோட ஜாஸ்தியாக வந்திருக்கு, ஏடிஎம்கே கூட்டத்தோட ஜாஸ்தியாக வந்திருக்கு. அந்த கூட்டம் ஏறும் போதே தெரியும் இல்ல கூட்டம் ஏறிக்கிட்டு இருக்குன்னு. அப்ப யாருக்கு தகவல் கொடுப்பாங்க? உளவுத்துறை முதலமைச்சருக்கு தகவல் தகவல் கொடுப்பாங்களா இல்லையா? ஐயா கூட்டம் ஜாஸ்தியா இருக்கு, சரி போலீஸ் பண்ணு நல்லா கொடுங்கன்னு சொல்லணுமா இல்லையா? ஐநூறு பேர் கொடுத்தோம், ஐநூறு பேர் கொடுத்தோம், எவ்வளவு லட்சம் கூட்டத்துக்கு ஐநூறு பேர் இல்லையா கதை கட்டுறீங்க? இப்ப சாதாரண அறிவாலயத்தோட பார்த்து பாருங்க, அங்கேயே முன்னூறு நானூறு போலீஸ் இருக்காங்க. எதுக்கு வெறும் பில்டிங்க்கு எதுக்கு ஆளே உள்ள இல்ல, அதுக்கு உள்ள பாதுகாப்பு.
இப்போ பிரச்சாரத்துக்கு இப்போ கிட்டத்தட்ட ஒரு மாசம் டிலே ஆயிடுச்சு இன்னும் நிறைய பிரச்சாரம் பண்றதுக்கு.
ஆஹ் கண்டிப்பா
இப்போ அடுத்தடுத்த பிரச்சாரத்துலயும் ஏதாவது ஒரு சின்ன அசம்பாவிதம் நடந்தாலும் அதுக்கும் இன்னும் டிலே ஆயிடுச்சு.
அது அதுக்கு அப்படி கிடையாது. இது இனிமே வந்து இப்ப எப்படி தானாக வந்து ஜட்ஜ்மெண்ட் வந்து மதுரை கோர்ட்ல கொடுத்து செல்லாது உச்ச நீதிமன்றம் சொல்லி இதுக்கு நான் தனி நீதிபதி ஓய்வு பெற்ற நீதிபதி வச்சு விசாரணை நடத்துற கரூர் மேட்டருக்கு சிபிஐ சிபிஐயோட இணைந்து பண்ணுவார்னு சொன்னாங்கல்ல. அதே மாதிரி இப்ப அடுத்தால இவங்களுக்கு என்னன்னா ஸ்ட்ரைட்டா நம்ம போய் கேட்டா ஒத்துக்க மாட்டாங்க. இவங்களுக்கு என்னன்னா நம்ம கோர்ட் மூலமா தான் வரணும். இப்ப நம்ம கோர்ட் ஆர்டர் வாங்குவோம், எங்களுக்கு பாதுகாப்பு இல்ல, என்ன பார்க்க வர மக்களுக்கு பாதுகாப்பு தேவை, விஜய்க்கு பாதுகாப்பு தேவையில்லை. விஜய்க்கு விஜய் ஆள் ஆட்களே இருக்காங்க, அவர் தனியா செக்யூரிட்டியா வச்சிருக்காரு பக்கத்துல, அதனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது. மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும்ல. திருப்பி இதே மாதிரி நடந்தா என்ன பண்றது? இவங்க எப்படி கவலைப்படுறது இல்லை, இந்த எட்டு மாசம் தான் இருக்கு, ஏதாவது நடந்து கலைச்சா கலைச்சிட்டு போட்டோம் அப்படின்னு ஒரு ஐடியால தான் இருக்காங்க. திருப்பி வர முடியாது ராஜா, விஜய் தான் வர்றது உறுதி. அவருக்கே உண்டான சப்போர்ட் இல்லை மக்கள் பண்றாங்க. நான் எல்லா இடத்துலயும் பார்த்து மக்களை சந்திக்கிறேன். அதனால கண்டிப்பா விஜய் இந்த இந்த ட்ரிப்பு கோர்ட் மூலமா நாடி, இங்க உள்ள கோர்ட்டும் நாடாது, டெல்லி உயர்நீதிமன்ற உச்ச நீதிமன்ற கோர்ட் வந்து பெர்மிஷன் வாங்குவார். அதனால சுற்றுப்பயணம் மக்களை பார்க்க போக சொல்ற போறேன், எனக்கு மக்களுக்கு பாதுகாப்பு தேவை, எனக்கு பண்ணுங்க. இப்போ அவர் மேல தப்புன்னு வச்சுங்க, நிறைய கரூர் வந்த மேட்டர் அவர் மேலன்னு சொன்னாங்க. அவர் மேல தப்பு இருக்குமானால் உச்ச நீதிமன்றம் இந்த வழக்கு அவருக்கு போட்ட வழக்கை தள்ளுபடி பண்ணிருக்கணுமா இல்லையா? எதுக்கு அக்செப்ட் பண்ணிட்டு அவர் இப்ப நாங்க பண்றோம், இங்கேயும் அவருக்கு ஒத்து வரல, வேண்டாம், இதுக்கு மட்டும் தகுந்த ஓய்வு பெற்ற நீதி போடுவோம்னு போட்டிருக்காருல்ல. அப்போ அதே மாதிரி விஜய் வந்து ஒரு மனு அப்பீல் பண்றாரு அப்படிங்கும் போது கண்டிப்பா அதெல்லாம் ரிஜெக்ட் பண்ண மாட்டாங்க. மக்களை பார்க்க போறாரு, புதுசா வராரு, இப்ப இருக்கிற அரசாங்கம் அதுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும், கொடுக்கலன்னா பாதுகாப்பு முடியலன்னு சொல்லிட்டு போ, தப்பே இல்லையா? இவன் அது சொல்ல வழி இல்லையே, அது சொல்ல சொல்லிட்டா பிரச்சனையே இல்லையே. அது நாங்க காணொலி மூலமாவே மக்கள்கிட்ட எலெக்ஷனுக்கு நம்ம பேசிடலாம். இப்போ இப்ப இருக்கிற ஆட்சி விஜய்க்கு பாதுகாப்பு கொடுக்கும், விஜய் பாக்குற கூட்டத்துக்கு விஜய்க்கு பாதுகாப்பு இல்ல, விஜய் பாதுகாப்பு பேசுற இடத்துல மக்கள் கூடுற இடத்துல பாதுகாப்பு நாங்க கொடுக்க முடியாதுன்னு சொல்லியிருக்கோம். விஜய் த- தாராளமா தனி சேனலை ஓபன் பண்ணிடுவார். ஓபன் பண்ணி அஹ், தொலைக்காட்சி மூலமே பேசிடுவாங்க, தப்பே இல்லை. ஆனா இவர் சொல்லாத வரைக்கும் அவர் கேட்கல. ஐயோ, மக்களும் ஓவரா தான் கூப்பிடுறாங்க. ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்டுக்கும் போற இடத்துல எங்க டிஸ்ட்ரிக்ட் எங்க டிஸ்ட்ரிக்ட் கூப்பிடுறாங்க. அங்க மாநில த- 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 மாவட்ட செயலாளர் கூப்பிடுறாங்க. அதனால இவர் கோர்ட் ஆர்டர் மூலமா வாங்கி, ஏன்னா சொல்லி சொல்லி இவங்களுக்கு மனு கொடுத்து கொடுத்து ஒவ்வொருத்தருக்கும் அலைய முடியலங்க. ஒரு மாநாடு போடுறதுக்கு இடம் அலையிறது, ஒ- ஒவ்வொரு இடத்துக்கு அலைஞ்சு பிரயோஜனம் இல்லை. அதனால இனிமே உச்ச நீதிமன்றத்தை நாடுறதே மேல். இனிமே உச்ச நீதிமன்றத்துல எல்லா விஷயத்துக்கும் நாடுற மாதிரி இருக்கு.